ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்றைக்கி Kerala styleல் ஒரு முட்டை கிரேவி செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு ஒரு 8 முட்டை எடுத்துக்கிறேன். முட்டை கிரேவிக்கு தேவையானது இதை வந்து நான் அரைக்க போகிறேன். இப்போ கொஞ்சோண்டு புதினாவும் கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் எடுத்து வச்சுக்கிறேன். 3 ஏலக்காய், 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன். பாதாம் ஒரு 10 எடுத்து வச்சுக்கிறேன். தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூனு பொட்டுக்கடலை, அரை டேபிள் ஸ்பூனு கசகசா எடுத்துக்கிறேன். இதை எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்க வேண்டியதான். இதை மிக்சியிலேருந்து அரைச்சி இந்தமாரி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அடுப்பு கொளுத்தியாச்சு. பாத்திரம் சூடாகிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்க வேண்டியதான். கொஞ்சம் இந்த அளவு போதும். இப்போ வந்து அடுப்பு வந்து ஸ்லோ பண்ணிடணும். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கணும். மிளகாத்தூள் கொஞ்சம் கால் டீஸ்பூன் போட்டுக்கணும். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கணும். அதை கலரி விட்டுக்கணும். இப்போ வந்து முட்டையை வந்து வேக வச்ச முட்டையை வந்து இதில் போட்டுக்குவோம். போட்டுட்டு கிண்டி விட்டுக்குவோம். அடுப்பு வந்து ஸ்லோவில் இருக்குது. வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ வறுத்தாச்சு, போதும், எடுத்துட வேண்டியதுதான். இப்போ எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து பாத்திரம் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்குவோம். இந்த அளவு எண்ணெய் போதும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுத்து கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டுக்குவோம். கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். 2 வெங்காயம் பொடியாக வெட்டி வச்சுக்கிறோம், போட்டுக்குவோம்.
வதக்கிக்குவோம் இப்போ. இதிலே கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம், கல் உப்பு. வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் வந்து வதங்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம். கிண்டி விட்டுக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டி விடணும். இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போயிட்டு இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்குவோம். ஏன்னா முட்டையில் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம், அதனால் வந்து இதுக்கு கொஞ்சமாக போட்டுக்குவோம். இது கூட வந்து அரை டேபிள் ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்குவோம். கொத்தமல்லி தூளும் போட்டுக்குவோம். ஒரு டேபிள் ஸ்பூனு கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூனு கரம் மசாலா போட்டுக்கணும். போட்டு கிண்டி விட்டுக்க வேண்டியது தான். இது கூட வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். கிண்டி விட்டுக்கணும். இப்போ பச்சை வாசனை போயிட்ட வரைக்கும் எண்ணெய் வந்து மேலே வரும், அது வரைக்கும் வேகட்டும். எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடுது. மிக்சியில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டெல்லாம் வந்து இதில் போட்டுக்குவோம். இப்போ கிண்டி விட்டுக்கணும். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுக்குவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம் ரவுண்டா. ஒரு 100 ml தயிர் போட்டுக்குவோம் கூட.
கிண்டி விட்டுக்கணும். இப்போ நல்லா சோஸ் பிடிக்கணும் நல்லா. இப்போ வந்து இது கூட வந்து முட்டையை போட்டுக்குவோம். முட்டையை போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆகிடுது. இப்போ வந்து இது கூடயே வந்து தக்காளியும் குடமிளகாவும் இதிலே சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையும் கூட போட்டுக்கணும் கொஞ்சம். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி போட்டுக்குவோம், வேகட்டும். தக்காளியும் குடமிளகாவும் ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதும், ரொம்ப நாள் வேகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து தேங்காய் பால் இது கூட ஊற்றிக்குவோம். தேங்காய் பால் வந்து நான் ஒரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். முட்டை கிரேவி ரெடி ஆகிடுத்து. இது மேலே புதினா கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்குவோம். ரெடி ஆகிடுத்து. இதை வந்து ஒரு பவுலில் வந்து சர்வே பண்ணிக்கலாம்.
Kerala style முட்டை கிரேவி ரெடி ஆகிடுது. முட்டை கிரேவி வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்டாக்கா. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.